இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகை கனிகா எதிர்நீச்சல் சீரியல்ல இருந்து விலகின நிலையில தற்பொழுது டெல்லியில தெரு நாய்களுக்கு ஏற்படுற சோகத்தை பத்தி பேசியிருக்கிற பரபரப்பான காணொளி ஒன்று இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. சுசி கணேசன் இயக்குன ஃபைவ் ஸ்டார் படம் மூலமா தமிழ் சினிமால ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் நடிகை கனிகா. இந்த படத்துக்கு அப்புறம் படிப்பை முடிக்கணும் அப்படின்ற காரணத்தினால பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட படங்களை கூட தவிர்த்துட்டாங்க. சின்ன இடைவேளைக்கு அப்புறம் திரும்பவும் சேரனோட ஆட்டோகிராஃப், அஜித்தோட வரலாறு போன்ற படத்துல நடிச்சு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் சினிமா பக்கமே அவங்கள பார்க்க முடியல. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவங்களுக்கு ஷாம் அப்படின்றவர் கூட திருமணம் நடந்திருந்தது. இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. நீண்ட காலத்துக்கு அப்புறம் கனிகா சின்ன திரையில திருசெல்வம் இயக்குன எதிர்நீச்சல் தொடர்ல முக்கிய கதாபாத்திரத்துல ஈஸ்வரி அப்படின்ற பெயர்ல நடிச்சிட்டு வந்தாங்க. எதிர்நீச்சல் சீரியலுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. இதோட முதல் பாகத்தை தொடர்ந்து எதிர்நீச்சல் தொடர்கிறது ரெண்டாம் பாகத்திலையும் ஈஸ்வரியா நடிச்சிட்டு வந்தாங்க. கதைக்களம் பரபரப்போட உச்சமா போயிட்டு இருக்க நிலையில அண்மையில இந்த தொடர்ல இருந்து கனிகா வெளியேறி இருந்தாங்க. அதுக்கான காரணம் குறித்து எந்த விளக்கமும் அவங்க கொடுக்கல. இந்த நிலையில தற்பொழுது டெல்லியில தெரு நாய்களுக்கு ஏற்படுற சோகத்தை குறித்து பேசின ஒரு காணொலியை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. குறித்த காணொலி தற்பொழுது இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.